ஓம் சக்தி பராசக்தி. பூஜையில் பயன்பட்ட பூ, கெட்ட மணம் வீசும் பூ, பலரும் தூங்கிய அழுக்குடன் கூடிய கூட்டத்தில் படுத்துதல், உடைந்த ஆசன பலகையை உபயோகித்தல், அவலட்சணமாயுள்ள பெண்களின் உறவு இவற்றை நீக்க வேண்டும். இவையெல்லாம் நீக்கினால் லக்ஷ்மி கடாட்சம் நிறைய கிடைக்கும். மயானக்கறி, சுடுகாட்டு எலும்பு, அக்னி, விபூதி, அந்தணன், பருத்தி விதை, பசு, உமி, குருவின் திருவடி இவற்றை காலால் மிதிக்க கூடாது. தன்னுடைய ஒரு காலை மற்றொரு காலினால் தேய்த்து கொள்ளுதலும், ஈரக்காலுடன் படுத்து கொள்ளுதலும், இருக்கும்போதும் படுத்திருக்கும் போதும் இரண்டு கால்கள் நடனம் செய்வது போல் நடித்தலும் கூடாது. சதுர்த்தி, அமாவாசை, காலை, மாலை, காலற்ற, உடலற்ற, தலையற்ற நட்சத்திர நாட்களிலும் மாதர் உறவு கூடாது. ஓம் சக்தி.